என்னருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்னைக்கு காணலாம் கற்கலாம் காணொளியில் நாம் பார்க்க போகிறது மெய்ப்பாட்டியல் இயல் 6. அதன் தொடர்ச்சியாக நம்ம சிலப்பதிகாரம் முடித்தோம் சென்ற வகுப்புகளில். இப்போ அடுத்தது ஒரு கவிதை தான். கவிதை பேழையிலிருந்து மெய்ப்பாட்டியல் அப்படின்னு தொல்காப்பியனார் எழுதிய ஒரு செய்யுளை தான் இன்றைக்கி நாம் பாடமாக பார்க்க போகிறோம்மா. ஒரு சாதாரண ஒரு ரொம்ப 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 சிம்பிளான ஒரு பாட்டு தான் இது. ஒரு தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை வந்து இந்த பாடலை கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு பாட்டு தான். அதனால் நாம் இதை உடனே ஆரம்பிச்சிடலாம். புதிய பாடத்தை ஆரம்பிக்கும் போது எப்பொழுதும் போல் நாம் தமிழை வாழ்த்தி ஆரம்பிக்கலாம். சரியாம்மா? நிமிர்ந்து உட்காருங்க, கண்களை மூடிக்கொள்ளுங்கள், கைகளை கூப்பிக்கொள்ளுங்கள். சொல்லுங்க. உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். சரி, எப்பவும் போல் கையில் குறிப்பேடு வச்சுக்கோங்க. ஒரு பென்சில் ஆர் பேனா அதுவும் வச்சுக்கோங்க. சில குறிப்புகளை இங்கு நான் சொல்வேன், நீங்கள் எழுதி கொள்ளலாம். அதாவது புத்தகத்தில் இல்லாத பல விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன் இல்லையா? அதெல்லாம் நீங்கள் குறிப்பெடுத்தாதான் காலத்துக்கும் அது மறக்காமல் உங்கள் நினைவில் இருக்கும். இல்லைன்னா கொஞ்ச நாள் ஆன உடனே எல்லாமே மறந்து போயிடும். மனித இயல்பு தானே அது. அதனால் நாம் அதை பதிவு பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அதனால தான் நான் தொடர்ந்து இதை உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். சரி, நேராக பாடத்துக்கு போயிடலாமா? நுழையும் முன், இலக்கியத்தை படிக்கும் தோறும் அதன் பொருளை ஆழப்படுத்தும் வகையில் காட்டப்படும் உணர்ச்சி வெளிப்பாடே சுவை என்னும் மெய்ப்பாடு. மெய்ப்பாடு அப்படின்னு சொன்னாலே மெய்னா உடம்பு. இந்த உடல் கூறுகள் மூலம் நாம் வெளிப்படுத்தும் உணர்ச்சி கூறுகள், அதுதான் மெய்ப்பாடு. அதனால தான் அதுக்கு மெய்ப்பாடுன்னு வந்திருக்கு பெயர் காரணம். உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். சொல் கேட்டாருக்கு பொருள் கண்கூடாதல் என்பார் தொல்காப்பிய உரையாசிரியரான பேராசிரியர். சொற் கேட்டாருக்கு பொருள் கண்கூடாதல் என்பார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தொல்காப்பியம்ங்கிறதுனால சுத்த தமிழில் சொல்லப்பட்டிருக்கு. விஷயம் வந்து சாதாரண எளிமையான விஷயந்தான். என்னென்னா, இப்போ வந்து நம்ம ஒருத்தங்க ஒரு கதை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கதையை நாம் காதால் கேட்குறோம் இல்லையா? ஆனால் அந்த கதையினுடைய உணர்ச்சிகள் இருக்கு இல்லையா, உணர்ச்சிகள். அதை எப்படி நீங்கள் காதால் கேட்க முடியும்? கண்ணால் தானமா பார்க்க முடியும் இல்லையா? அதைத்தான் சொல்கிறாங்க, சொற்கேட்டாருக்கு பொருள் கண் கூடாதல். அப்படின்னா கண் வழியாக நாம் அந்த கதையை புரிந்து கொள்வதற்கான உணர்வுகளை தெரிந்து கொள்வதற்கு பயன்படுவது தான் என்னது? மெய்ப்பாடு. புரியுதா? இப்போ புரியுதா உங்களுக்கு? அந்த இப்போ கோபம் அப்படின்னு நம்ம அவன் ரொம்ப கோவப்பட்டான் அப்படின்னு நம்ம கதையில் சொல்லிடுறோமா? ஆனால் அந்த கோவப்பட்டான் அப்படிங்கிறத எவ்வளவுக்கு கோவப்பட்டான் அப்படிங்கிறத அந்த ஆத்திரத்தை நம்மளுடைய மெய் உடலால் தான் நாம் அதை மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியும். உணர்ச்சியை அழுதான் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அழுதான்? விசும்புனானா இல்லை கதறி கதறி அழுதானா? அதை நம்ம ஆக்ஷனில் காமிச்சோன்னு சொன்னால் இன்னும் நல்லா புரியும்ல, கதை கேட்குறதுக்கு இன்னும் நல்ல சுவராசியமாக இருக்கும்ல. அதுக்காக எழுதப்பட்ட ilakkanam தான் இந்த மெய்ப்பாடு என்பது. எப்படி வாழ்க்கையை புரிஞ்சு இலக்கணங்கள் அமைச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். தொல்காப்பியர் காலத்திலேயே சொல்லியிருக்காங்க மெய்ப்பாடுகள் பற்றி, இல்லையா? பெரிய விஷயம் இல்லையா இது? சரி, கவி கண்காட்டும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். நாடகத்தில் நடிப்பவரிடத்தில் தோன்றும் மெய்ப்பாடுகள் காண்பவரிடத்திலும் உணர்ச்சிகளை தோற்றுவிக்கும். அதனால தான் நான் சொன்ன அதே விஷயந்தான் இல்லையா? இது நாடகம்னு சொல்லியிருக்காங்க, ரொம்ப பழைய நூல் என்பதனால். நாம் இப்போ புதிய வடிவில் வந்திருக்க சினிமாவை எடுத்துக்கலாமே உதாரணத்துக்கு. அங்கே ஹீரோயின் அழுதான்னு சொன்னால் இங்கே நம்மளும் அழுகிறோம். கதாநாயகி அங்கே தேம்பி தேம்பி அழுதானா நம்மளும் இங்கே தேம்பி தேம்பி அழறோம். என்ன ஒரே ஒரு வித்தியாசம், அவங்க காசை வாங்கிட்டு கிளிசரின் போட்டுட்டு அழறாங்க, நாம் காசை கொடுத்துட்டு உண்மையாக அழறோம். அதுதான் வித்தியாசம் இல்லையா? ஆனால் அழறோம். அவங்க சிரித்தா நாம் சிரிக்கிறோம், அவங்க அழுதா நாம் அழறோம், அவங்க கோவப்பட்டால் நாம் கோவப்படுறோம். இதுதான் மெய்ப்பாடுங்கிறது. எப்படி நமக்கு அந்த உணர்வு பத்திக்குது அப்படின்னு சொன்னால், இந்த மெய்ப்பாடுகள் மூலமாகத்தான் கலைஞர்களுடைய அந்த உணர்வுகள் நம்மை பற்றி கொள்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இலக்கியத்தில் வரும் செய்தி கண்ணெதிரே தோன்றுமாறு காட்டப்படுவதே மெய்ப்பாடு. இலக்கியத்தின் வடிவமும் பொருளும் சார்ந்த மெய்ப்பாடு மிகச்சிறந்த அழகியல் கோட்பாடு அப்படின்னு சொல்லி நுழையும் முன் முடிச்சிட்டாங்க. அடுத்தது நூல்வெளி. நூல்வெளி பாருங்க, பக்கம் 143. நம் பாடப்பகுதி தொல்காப்பிய பொருளதிகாரத்தில் மெய்ப்பாட்டியலில் இடம்பெற்றுள்ளது. தொல்காப்பியம் தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் என்பதை அறிவோம். நம்ம ஏற்கனவே இயல் 1லேயே நம்ம தொல்காப்பிய பாடல் பார்த்துருக்கோம், அதை பற்றி நிறைய படிச்சிருக்கோம். அதனால் இது ஒரு புதிய செய்தி ஒன்றும் அல்ல உங்களுக்கு.
அது பழந்தமிழரின் நாகரிக செம்மையினை தெள்ளத்தெனிய விளக்கும் ஒப்பற்ற பெரும் நூலாகும். தமிழ் மொழியின் அமைப்பை விதிகளாக்கி விளக்குவதோடு தமிழ் கவிதை இயலின் நுட்பங்களையும் பேசுகிறது. ரூல்ஸை சொல்லுது, அவ்வளோதானே. தொல்காப்பியம்ங்கிறது ஒரு இலக்கண நூல். அது வந்து நமக்கு ரூல்ஸை சொல்லுது, எதை எதை எப்படி எப்படி அமைக்கணும் செய்யணுங்கிற ஒரு விதிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது தொல்காப்பிய நூல். அது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. தொல்காப்பிய பொருளதிகாரம் கவிதைகளுக்கான பொருண்மை, உறுப்புகள், உத்திகள், அழகு ஆகியவற்றை சிறப்புற எடுத்து இயம்புகிறது. தொல்காப்பியத்தின் ஆசிரியரான தொல்காப்பியரை தமிழ்ச் சான்றோர் ஒல்கா பெரும் புகழ் தொல்காப்பியன் என்று போற்றுகின்றனர். நூல் முழுமைக்கும் இளம்பூரணார் உரை எழுதியுள்ளார். எத்தனையோ பேர் எழுதியிருக்காங்க, அதில் இளம்பூரணாருடைய உரை வந்து சிறந்தது. தொல்காப்பியரை பற்றி நான் இதைவிட விரிவாக உங்களுக்கு அந்த முதல்ல வரக்கூடிய அந்த இயலில் உள்ள பாடலில் நான் விளக்கியிருக்கேன். தொல்காப்பியர் யார், அவர் வந்து அகத்திய முனிவர் 12 சீடர்களில் ஒருவர் தான் தொல்காப்பியர். அது என்ன வரலாறு, அது எல்லாத்தையுமே நான் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். அதை தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வம் உள்ளவங்க நீங்கள் தாராளமாக அந்த காணொளியை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நான் வந்து அதை திருப்பி ஒரு ரிப்பீட்டேஷனை நான் விரும்பலை, டைம் வேஸ்ட் ஆகும் இல்லையா, நேரம்தான் விரயமாகும். நம்ம பாடத்துக்குள்ளே போயிடலாம். பாட்டை கவனிங்க. இப்போது உணர்ச்சிகள் அப்படின்னு சொன்னோம், அதை தான் மெய்ப்பாடுகள்னு சொன்னோம். அந்த மெய்ப்பாடுகள் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தான் பாட்டிலேயே சொல்லிட்டாங்க. எதை வந்து நம்ம மெய்ப்பாடுகள் அப்படின்னு சொல்கிறோங்கிறத தான் இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க. நகையே கமா போட்டுக்கோங்க, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்று அப்பால் எட்டே மெய்ப்பாடு என்ப. அவ்வளோதான் பாட்டு. ஒரு கோடு போட்டுக்கோங்க, இல்லை கமா போட்டுக்கோங்க. 8 வந்துருதான்னு பாருங்க. நகையே, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. 8 வந்துருச்சா? இதை தான் மெய்ப்பாடு அப்படின்னு சொல்கிறாரு தொல்காப்பியர். புரியுதா? ஏன் இதை அழுத்தி சொல்கிறேன்னு தெரியுமா? வடமொழியில் மெய்ப்பாடுகள் அதை வந்து நவரசங்கள்னு சொல்லுவாங்கம்மா. இதே தான், ஆனால் வடமொழியில் நவரசங்கள், அதாவது சமஸ்கிருதத்தில் நவரசங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நவரசங்களில் வந்து 9 வகை சொல்கிறாங்க. வேறுபாடு இருக்குது. நம்ம தென்மொழிக்கும் வடமொழிக்கும் ஒரு வேறுபாடு இருக்குது. இங்கே 8 அப்படின்னு சொல்கிறாங்க, அங்கே 9 அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 9வது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமநிலை அப்படிங்கிறத நாம் தொல்காப்பியர் சொல்ல மாட்டார்.
சமநிலை என்பதை தொல்காப்பியர் சொல்ல மாட்டார். அது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது என்பதனால் இந்த மெய்ப்பாட்டில் அது அவர் சொல்ல மாட்டார். சமநிலைங்கிறது ஒன்றும் இல்லை, சாந்தம், அமைதி, சாந்தம். சாந்தம் அப்படிங்கிறத வந்து ஒரு மெய்ப்பாடாக தமிழ் தொல்காப்பியனார் சொல்லலை. ஆனால் வடமொழியில் நவரசம் என்று அதையும் இணைத்து கொண்டார்கள். ஏன்னா நாட்டியம் ஆடுவதற்கு இந்த நவரச பாவங்கள் மிக மிக அவசியம். நவரச பாவங்கள் மிக மிக அவசியம். இந்த 9 வகையான ரசங்களையும், அதாவது உணர்ச்சிகளையும், ரசம்னா ஒன்றும் இல்லை, உணர்ச்சி தான், உணர்ச்சிகளையும் முகத்தில் காட்டுவது, மற்ற மெய்ப்பாடுகள் உடல் கூறுகளால் அதை வெளிப்படுத்தி காட்டுவது, அது வந்து நாட்டியத்திற்கு மிக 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 அவசியம். அதில் சமநிலையும் சேர்த்து தான் சொல்கின்றார்கள் வடமொழியாளர்கள். இது ஒரு தகவல் உங்களுக்கு. சரியா? பாட்டு இவ்வளவுதான், பாடமும் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். சரி, அப்போ இதுக்கு மேலே என்ன மேம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மெய்ப்பாட்டுக்கும் உணர்ச்சிக்கும் ஒவ்வொரு நாட்டியம் சொல்லப்படலை இங்கே. நவரசங்கள்ங்கிறது நாட்டியத்திற்கு மிக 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 அவசியம் என்று சொன்னேன். ஆனால் இங்கே தொல்காப்பியர் இலக்கியத்தில் பயன்படுத்தி இருக்காங்க இல்லையா, செய்யுள் வடிவில் அந்த ரசங்களை மெய்ப்பாடுகளை பயன்படுத்தி எழுதப்பட்டிருக்கு இல்லையா, அதை இங்கே சான்று சொல்கிறார். இது வந்து உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக போகணுன்னு அவசியம் கிடையாதுமா. ஏன்னா இது பாடத்திற்கு அப்பாற்பட்டு உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட எடுத்துக்காட்டுகள் தான் இது. வேணா மிஞ்சி போனால் என்ன கேட்பாங்க, ஏதாவது ஒரு பாட்டை கொடுத்துட்டு இந்த பாட்டில் என்ன சுவை வந்து பேசப்பட்டிருக்குன்னு வேணால் கேட்கலாம். அதுவும் இதில் வர்ற பாட்டையே கொடுப்பாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது பரீட்சையில். வேறு ஏதாவது பாரதியார், பாரதிதாசன் பாடல்கள் கூட கேட்டுட்டு இதில் என்ன சுவை சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கலாம், அவ்வளவுதான். அதனால் இதில் நம்ம ரொம்ப டீப்பாக போகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எப்படி அதை கண்டுபிடிக்கணுங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா பாட்டு மொத்தத்தையும் இதில் வந்து தெரிஞ்சுதான் நீங்கள் வந்து ஒரு மெய்ப்பாடை கண்டுபிடிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. சில சொல் குறிப்புகள் அதில் இருக்கும், குறிப்பு சொல்கள் இருக்கும் ஒவ்வொரு பாட்டிலையும். அதை வச்சே நம்ம ஈஸியாக இது எந்த உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய செய்யுள் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன்.
அவ்வளவுதான். புரியுது? அதுக்கு மேலே இதில் நீங்கள் ரொம்ப மெனக்கிடணும், டைமை வந்து ஒதுக்கணுங்கிறது அவசியமே கிடையாது. இப்போ ஒன்று ஒன்றா நான் சொல்கிறத கையில் கண்டிப்பாக பென்சில் வச்சுக்கோங்க. அந்த நான் சொல்லக்கூடிய வரியை மட்டும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அந்த வரியை வச்சே நீங்கள் அது என்ன உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய பாடல் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காக வேண்டி இதை சான்றுகளாக கொடுத்துருக்காங்க. சரியா? சரி வாங்க ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். நான் ரொம்ப டீட்டெயிலாக போக மாட்டேன். நான் சொல்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டே வாங்க. கையில் ஆனால் பென்சில் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. மெய்ப்பாடுகளை விளக்கும் இலக்கிய எடுத்துக்காட்டுகள். இது வந்து செய்யுளுக்கு, செய்யுள்ள வரக்கூடிய மெய்ப்பாடுகளை விளக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகள். ஒன்று ஒன்றா போகலாம். முதல்ல நகை. நகைனா என்ன? ஹாஸ்யம், சிரிப்பு, சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான். இப்போ இந்த பாட்டில் என்ன சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்குது? நான் பாட்டை சொல்கிறேன், உங்களுக்கே புரியும். ஈட்டு புகழ் நந்தி பாணன் நீ எங்கயர்த்தம் வீட்டிலிருந்து பாட விடிவளவும் காட்டில் அழும் பேயென்றாள் அன்னை பிறர் நரி என்றார் தோழி நாய் என்றாள் நீ என்றேன் நான். ஒரு மனுஷன் பாட்டு பாடுறாமா, ஒரு பாணன், புரியுதா? ஒரு தலைவனை பற்றி, ஒரு புகழ்மிக்க தலைவனை பற்றி ஒரு பாட்டை பாடுறான். அதை கிண்டல் பண்ணுறா இந்த பெண். என்னன்னு, நீ ராத்திரி பூரா பாடிட்டு இருந்தேல்ல, அது காட்டில் அழுகிற பேய் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னா. ஆனால் மற்றவங்கெல்லாம் இல்லை இல்லை அது பேய் இல்லை நரின்னு சொன்னாங்க. என் தோழி வந்து இல்லை நாயின்னு சொன்னா. ஆனால் நான் மட்டும்தான் சொன்னேன், இது எதுவுமே கிடையாது, அது வந்து அந்த பாணன் தான், நீ தான்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சின்ன பாட்டு. இது வந்து ஒரு கேலியான பாட்டு, ஒரு கேலி படுத்துகிற மாதிரியான பாட்டு. அதை தான் இப்போ நகை, அதாவது சிரிப்பு, கேலிக்கு இதை ஒரு உதாரணமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எந்த அடியை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம்? நாய் என்றால் என் தோழி, நீ என்றேன் நான் அப்படின்னு சொல்கிறால லாஸ்ட் அடி, அந்த அடியை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. அதை பார்த்தாலே அது உங்களுக்கு அது வந்து ஒரு காமெடியாக சொன்ன விஷயம், சிரிப்புக்காக சொன்ன விஷயங்கிறது உங்களுக்கே இந்த பாட்டில் புரியும். இது ஒரு எக்ஸாம்பிள் சிரிப்புக்கு. இனி அடுத்தது அழுகை. அழுகையில் உள்ள குறிப்பு சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவன் போரில் செத்து போயிட்டான். அந்த தலைவி அழறா, ஒப்பாரி வைக்கிறா. என்னன்னு சொல்லி, ஐயோ எனின் யான் புலி அஞ்சுவலே. புரியுதா? பாட்டை நான் விளக்கலை, உங்களுக்கு பொருளை மட்டும் சொல்கிறேன். ஒலி குறிப்பு இதில் வந்து ஐயோ அழும்போது ஐயோன்னு அழுவாங்கல்ல, அந்த ஐயோ அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. ஐயோ அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறதுனால, ஒலி குறிப்பு வந்திருக்கிறதுனால இது அழுகை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஷார்ட் ஃபார்ம் தான் சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு, குறுக்கு வழி.
ஆனால் இதில் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், போரில் ஒரு தலைவன் செத்து போயிட்டான். அவன் உடலை பார்த்து அந்த தலைவி அழறா. என்னென்னு, ஐயோன்னு நான் சத்தம் போட்டு அழுதேன் அப்படின்னு சொன்னால் காட்டில் உள்ள புலி வந்து வந்து உன்னை தூக்கிட்டு போயிடுமோ என் சத்தம் கேட்டு அப்படின்னு எனக்கு பயமாக இருக்குது. இங்கே இருந்து உன்னை இந்த அந்த போர்க்களத்திலேருந்து உன்னை உன் உடம்பை தூக்கிட்டு போகிற அளவுக்கும் எனக்கும் தெம்பில்லை, என்னால் முடியாது அப்படின்னு ஒரு வருத்தத்தை தெரிவிக்கும் ஒரு பாடல் தான் இது, புறநானூற்று பாடல். அதில் ஐயோ என்ற சொல் குறிப்பு மூலமாக இது அழுகை, அழுதுகிட்டே அவள் வந்து சொல்கிறதுனால இது அழுகைக்கான ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்தது இளிவரல். இளிவரல்னா சிறுமை, கேவலப்படுத்துறது, அதுதான் இளிவரல் அப்படின்னு சொல்லுவாங்க. உணர்ச்சி அது மற்றவங்களை அவமானப்படுத்தி அதனால் வரக்கூடிய சிறுமை உணர்வு இருக்கு இல்லையா நமக்கு, நம்ம அவமானப்படும்போது அதை தான் இளிவரல் அப்படின்னு சொல்லுவாங்க, சிறுமைப்படுத்துதல். இதுக்கு ஒரு பாட்டை கொடுத்துருக்காங்க. என்னது? சேரன் கணைக்கால் இரும்பொறை. உங்களுக்கெல்லாம் அந்த கதை தெரிஞ்சிருக்கும். போரில் வந்து தோல்வி அடைஞ்சு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கான். நாள் கணக்காக அவனுக்கு வந்து அன்ன ஆகாரம் கொடுக்கப்படவில்லை. தண்ணி தாகம் எடுக்குது, உயிர் போகிற மாதிரி இருக்கு அவனுக்கு. ஆனால் அந்த தண்ணியை கேட்க அவனுக்கு வெக்கம், மானம் போயிடும். இப்போ எதிராளி கிட்ட போய், பகைவன் கிட்ட போய் நம்ம தண்ணியை கேட்டு வாங்கி குடிக்கிறது, நீ என்னன்னா என்னை நாய மாதிரி கட்டி போட்டிருக்க சங்கிலியில், என்னை கஷ்டப்படுத்துகிற, அப்படிப்பட்ட ஓங்கிட்ட போய் நான் வந்து தண்ணி வேணும் அப்படின்னு வந்து நான் என்னுடைய மன வலிமையை இழந்து தாகத்திற்காக நான் கேட்டேன் என்றால் அது என்னுடைய மானத்திற்கும் வீரத்திற்கும் இழுக்கல்லவா, அதை விட நான் தண்ணி தாகத்தில் சாகிறதே மேலு அப்படின்னு சொல்கிறதா ஒரு பாட்டு. இதில் தன்னை சிறுமைப்படுத்தியதை உணர்த்தும் வகையாக பாடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது புரியும். இதில் நீங்கள் எந்த வரியை அண்டர்லைன் பண்ணணும்னா, இறந்து உண்ணும் அளவை ஈன்மரோ இவ்வுலகம் தானே அப்படின்னா என்னென்னா, இறந்து உண்ணும் அப்படின்னா இறந்து உண்ணுதல் என்பது சிறுமை. இறந்து உண்ணுதல்னா கேட்டு வாங்கி சாப்பிட்றது, கிட்டத்தட்ட பிச்சை எடுக்கிற மாதிரி யாசித்தல். அப்படி நான் இறந்து கேட்டு உங்ககிட்ட இருந்து நான் தண்ணியை வாங்கி குடிச்சு உயிர் வாழணுங்கிறது அவசியம் இல்லைன்னு சொல்லி அவர் செத்தே போயிடுவார். தண்ணியே குடிக்காமல் செத்தே போகிறதா வரலாறு இருக்குது. ஸோ இறந்து உண்ணுதல் வந்து சிறுமை அப்படிங்கிறதுக்காக இந்த இளிவரல்ங்கிறதுக்கு இந்த பாட்டை உதாரணம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது மருட்கை. மருட்கைனா என்ன? வியப்பு. மருட்கை என்றால் வியப்பு, ஆச்சரியப்படுது படுறது. அதுக்கு ஒரு பாட்டை கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து சிலப்பதிகாரத்திலேருந்து கொடுத்துருக்காங்க.
நான் முன்பே சொன்னேன், சிலப்பதிகாரம் நடத்தும் போதே சொன்னேன், சீத்தலை சாத்தனாருக்கு தான் நேரடியாக கண்ட சாட்சிகளும் அந்த கண்ணகியை பார்த்த சாட்சிகள் எல்லாம் தெரிஞ்சு அந்த கதை முழுக்க தெரிஞ்சது சீத்தலை சாத்தனாருக்கு தான். ஆனால் அவர் தான் அந்த கதையை எழுதாம இளங்கோவடிகள் கிட்ட பணித்தார் அப்படின்னு நான் சிலப்பதிகாரம் நடத்தும் போது சொன்னேன் இல்லையா? அவரும் வந்து நாட்டுதும் யானோர் பாட்டுடை செய்யுள்னு அதை எழுதினாரு. அதுக்கான என்ன காரணம் இதெல்லாம் நான் சிலப்பதிகாரத்திலேயே சொல்லிட்டேன், அந்த பாடம் நடத்தும் போதே சொல்லிட்டேன். இங்கே எதுக்கு அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இது வந்து ஆரம்ப, இது சிலப்பதிகாரமே இப்படி தான் ஆரம்பிக்கும் சொல்லப்போனால். எப்படின்னா, கண்ணகி மதுரையை எரிச்சிட்டு சேர நாட்டுக்கு போகிறா இல்லையா, வஞ்சிக்காண்டம், அதுதானே வஞ்சிக்காண்டம். சேர நாட்டுக்கு போகிறா. அங்கே ஒரு மலை மேலே நின்று தன்னை மாய்த்து கொள்கின்றாள். அதை வந்து அங்கே மாடு மேய்க்கக்கூடிய சிலர் வந்து மாய்க்கிறதுக்காக அங்கே நிற்கிறா. அதுலேருந்து மலையிலேருந்து குதிச்சு செத்து போயிடணும் அப்படின்னு சொல்லி, நம்ம இனிமேல் எதுக்கு உயிர் வாழணும், கணவன் தான் செத்தாச்சு இல்லை கோவலன் அப்படின்னு சொல்லி மதுரையை அந்த கோபத்தில் எரிச்சிட்டு அவள் நடந்தே போகிறா. எங்கே? சேர நாட்டுக்கு. அங்கே ஒரு மலை உச்சியில் நிற்கிறா. அதை வந்து அந்த ஒரு பெண் வந்து தலைவிரி கோலமாக நிற்பதையும், அங்கு புஷ்பக விமானத்தில் இந்திரனும் கோவலனும் அந்த புஷ்பக விமானத்தில் வந்து கண்ணகியை அழைத்து கொண்டு செல்வதையும் அங்கு இருந்த இந்த மாடு மேய்ப்பவர்கள் ஆயர்கள் பார்க்குறாங்க. இந்த காட்சியை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. யார் இந்த பொம்பளை, யார் வந்து ஒரு விமானம் வந்து கூட்டிகிட்டு போகுது இவளை அப்படின்னு அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். இப்படியெல்லாம் நம்ம ஒரு காட்சியை நம்ம கண்டதே இல்லையே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பெரும் ஆச்சரியம். அதை தான் வந்து அவங்க சீத்தலை சாத்தனார்கிட்ட கேட்குறாங்க. இப்படி ஒரு காட்சியை நாங்கள் பார்த்தோம் மாடு மேய்க்க போன இடத்துல மலைக்கு மேலே, அந்த பெண்ணு யாரு, ஏன் அவளை வந்து கூட்டிகிட்டு போனாங்க புஷ்பக விமானத்தில், அங்கே வந்த ரெண்டு ஆடவர்கள் வந்து கூட்டிகிட்டு போனாங்களே, இந்திரனும் கூட ஒருத்தரும் வந்தாங்களே, யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சீத்தலை சாத்தனார் இந்த சிலப்பதிகார கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். அவ தான் கண்ணகி, அவ ஏன் அங்கே வந்தாங்கிற சரித்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஃப்ளாஷ்பேக் புரியுதாமா நான் சொல்கிறது? அதைத்தான் இளங்கோவடிகளுக்கு சொல்லி அவரை வந்து எழுத சொல்கிறாரு கதையை. அதுக்கப்புறம் அதனுடைய தொடர்ச்சியான மணிமேகலையை தான் எழுதுகின்றார். ஏன் எழுத சொன்னாருங்கிறதுக்கெல்லாம் காரணமெல்லாம் நான் சிலப்பதிகாரம் நடத்தும் போதே நான் விளக்கிட்டேன். இந்த இடத்துல அது தேவையில்லை. நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், திருமா பத்தினிக்கு அமரர்க்கு அரசன் தமர் வந்து ஈண்டி அவள் காதல் கொழுந்தனை காட்டி அவளோடு எம் கண்புலம் காண விண்புலம் போயது இரும்பூது போலும் அப்படின்னு சொல்லி நான் அவளை கூட்டிக்கிட்டு எங்கள் கண் முன்னாடியே ஒரு புஷ்பக விமானத்தில் பறந்ததை நாங்கள் பார்த்தோம். அந்த அடி எங்கே வருது? அவளோடு எம் கண்புலம் காண விண்புலம் போயது. அதை மார்க் பண்ணிக்கோங்க. இதை நாங்கள் ஆச்சரியமாக பார்த்தோம். அவளையும் கூட்டிக்கிட்டு விண்ணோக்கி பறந்து சென்றது அந்த புஷ்பக விமானம். இதை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு வியப்பாக சீத்தலை சாத்தனாரிடம் கேட்கின்றார்கள் அந்த ஆயர்கள். இதை வியப்புக்கு ஒரு உதாரணமாக பாட்டை இந்த இடத்துல எடுத்து சொல்லியிருக்காங்கம்மா. அவ்வளவுதான். இந்த இடத்துல நான் அந்த கதையை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொன்னேன். ஏன்னா நீங்கள் சிலப்பதிகாரம் படிக்கிறதுனால இதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு நான் நினச்சதுனால அந்த கதையை நான் இந்த இடத்துல சொன்னேன். அவ்வளவுதான். மற்றபடி அந்த கதைக்கும் இந்த உதாரணத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இந்த பாட்டில் வரக்கூடிய வியப்பு குறிப்பு சொல் எதுங்கிறது மட்டும்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு அடுத்தது அச்சம். அதற்கான எடுத்துக்காட்டு. அச்சம்னா பயம். பயம். ஒரு யானை வந்து மதம் பிடிச்சி வருது. அங்கே நின்ன மகளிர் கூட்டம் இருக்கு இல்லையா, பெண்கள், அவங்கெல்லாம் பயந்து போய் நடுங்கி அங்கே பக்கத்தில் இருந்த ஆடவனை தங்களுடைய நாணத்தை மறந்து வெட்கத்தை மறந்து அவனை போய் கட்டிக்கிட்டாங்களாம். இது ஒரு பாட்டு, குறிஞ்சி பாட்டில் வருது. புரியுதா? நானு மறந்து விதுப்புறு மனத்தேம் விரைந்து அவர் பொருந்தி சூரூரு மஞ்சையின் நடுங்க. நடுங்க, பயம் வந்தாதான் உடம்பு நடுங்கும். அதனால அந்த நடுங்கங்கிறத குறிப்பு சொல் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சரியா? பயத்தில் நடுங்கி போய் எங்கள் நாணத்தை மறந்து, ஒரு மஞ்சைன்னா மயில், மயில் எப்படி வந்து அப்படியே ஆடும்போது உடம்பு நடுங்குமோ அந்த மாதிரி அந்த பெண்கள் எல்லாம் உடல் நடுங்க அந்த ஆடவரை போய் கட்டி கொண்டார்கள் அப்படின்னு அந்த பயத்தை சொல்கிறாங்க இங்கே. அதுதான் இங்கே எடுத்துக்காட்டு. அடுத்தது பெருமிதம். பெருமிதம்னா பெருமை, ப்ரைடு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த பெருமை. ஒரு மாவீரன் ஒருவன் தனியாக ஒரு பெரும் படையை எதிர்த்து சண்டை போடுறான். அது பெருமைக்குரிய விஷயம் தானே. அதை இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க. எப்படி சண்டை போட்டான், ஒரு தனி மனிதனாக நின்று அவன் எப்படி சண்டை போட்டான், அவ்வளோ பெரிய படையை எதிர்த்து நின்றான் அப்படிங்கிறத இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க. இதில் கடைசி அடி பாருங்க, பாங்கலா மன்னர் படை. இது பெருமைக்குரிய விஷயம் தானே. அதனால இந்த பெருமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த பாடலை கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அடுத்தது வெகுளி. வெகுளினா சினம். அது ஒரு உணர்வு தானே, உணர்ச்சி தானே. சினம், சினம்னா கோபம்.
சரியா? தன்னை இளையவன் என்று எள்ளிய பகை வேந்தர் மீது பாண்டியன் நெடுஞ்செழியன் சினம் கொண்டு வஞ்சினம் கூறுதல். வஞ்சினம்னா என்னன்னு தெரியும்ல, சபதம் எடுக்கிறது. நீ என்னை இப்படி அவமானப்படுத்தினல்ல, உன்னை நான் இப்படி செய்கிறேன் பாரு அப்படின்னு சபதம் எடுக்கிறது தான் வஞ்சினம் அப்படின்னு சொல்லுவாங்க செந்தமிழில். அப்படி ஒரு வஞ்சினம் எடுக்கிறான் கோபத்தில். அப்போ அது சினம்ங்கிற வார்த்தையே வருது, முதலடியிலேயே வருது பாரு. உருதுப்பு அஞ்சாது உடல் சினம் செருக்கி வருதா? அடுத்த அடியிலையும் வருது. சிறுசொல் சொல்லிய சினங்கெழு வேந்தரை அருஞ்சமம் சிதையத்தாக்கி முரசொடு ஒருங்கு அகப்படையேன் ஆயின் அப்படின்னு சொல்லி பாட்டு போகுது. இதில் ரெண்டு இடத்துல வந்து உங்களுக்கு சினம் என்ற அந்த குறிப்பு சொல்லே வந்திருக்கு. அதனால் இது வந்து இதில் வந்து என்ன உணர்ச்சி இருக்குது, மெய்ப்பாடு இருக்குது, சினம் இருக்குங்கிறத நீங்கள் எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது நெக்ஸ்ட்டு அண்ட் லாஸ்ட்டு உவகை. உவகை அப்படின்னா மகிழ்ச்சி, சந்தோஷம். அதை வெளிப்படுத்துகிற அந்த உணர்ச்சியை வெளிப்படுத்துகிற அந்த மெய்ப்பாட்டை தான் உவகை அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. சரியா? இதில் என்ன என்ன இது வருது? மழை மேகத்தை கண்ட மயில் போல நீல வண்ணமாகிய கண்ணனை கண்ட குந்தியின் மகிழ்ச்சி. மகாபாரதம். மகாபாரதம் புரியுதா? கண்ணனை பார்த்த உடனே குந்தி எவ்வாறு மகிழ்ச்சி அடைந்தாள் அப்படின்னு ஒரு பாட்டு. அவ எப்படி வந்து அவனை பார்த்த உடனே ஒரு மகிழ்ச்சி, உவகை அவளுக்குள் தோன்றியதுங்கிறது ஒரு பாட்டு. அதை சொல்லக்கூடிய இது. அதுலேயும் பாருங்க, மகிழ்ந்து காணும் குளிர் பசுந்தோகை போன்றாள். கடைசி அடியில் இருக்கு பாருங்க, மகிழ்ந்து குறிப்பு சொல் வந்துருச்சா? சந்தோஷத்தை சொல்லக்கூடிய குறிப்பு சொல் வந்திருக்கா? இப்படி ஏதாவது ஒரு குறிப்பு சொல் கண்டிப்பாக இருக்கும்மா பாட்டில். அதை வச்சு நீங்கள் அது என்ன மெய்ப்பாடுங்கிறத ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான் உங்களுக்கு இதில் வேணும். மற்றபடி இதில் வேறு எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை, அவசியம் இல்லை. இதுவே வந்து உங்களுக்கு இதே பாட்டை தான் கொடுப்பாங்களாங்கிறதுமே உறுதியாக சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு அந்த மெய்ப்பாடுனா என்னங்கிறது முழுமையாக புரியணுங்கிறதுக்காக நான் வந்து இதை விளக்கினேன், அவ்வளவுதான். எந்த பாட்டில் என்ன உணர்ச்சி சொல்லப்பட்டிருக்குங்கிறத நீங்கள் தமிழ் அறிந்த நீங்கள், மெய்ப்பாடு அறிந்த நீங்கள் அதை புரிந்து அதை ஐடென்டிஃபை பண்ணணும், கண்டுபிடிக்கணும். அதுதான் உங்கள் திறன். அதுக்கு தான் நீங்கள் இத்தனை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறீங்க. 8 மெய்ப்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். இனிமேல் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், அப்ளை பண்ணணும் அதை கற்ற அறிவை. புரியுதாம்மா? அவ்வளோதான். ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு லெசன் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எனவே முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த காணொளியில் நாம் துணைப்பாடத்துக்கு வந்துடலாம்.
அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சினிமா பற்றிய ஒரு பாடம், அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஏன்னா கலை சம்பந்தமான பாடத்தை தானே இந்த பகுதியில் கொடுத்துருக்காங்க. மையமாக வச்சு தானே ஆறாவது இயல் மொத்தமுமே போயிட்டுருக்கு. அந்த வரிசையில் கடைசியாக துணைப்பாடம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பற்றிய ஒரு பாடம். அந்த பாடத்தை தான் துணைப்பாடத்தில் கொடுத்துருக்காங்க. அதை நாளைய வகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். அதுவரை நன்றி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.